இப்போ வீட்டில் உட்காந்து பாக்யா, ஈஸ்வரி, இனியா அப்படின்னு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கே ஆண்டி தான் காரணம், எதுக்காகம்மா அவங்கள அப்பாவை பார்க்க விடணும் அப்படின்னு சொல்லி இனியா பேசும்போது, உனக்கு ஒன்றும் தெரியாது, பெரியவங்க பேசிகிட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீ எதுக்காக பாக்யாவில் வந்து கோபியை பார்க்க விடுற, பேசாமல் இரு அப்படின்னு ஈஸ்வரி பேசுகிறாங்க. இப்போ பாக்யா சொல்கிறாங்க, என்னை விட அவங்களுக்கு தான் உரிமை இருக்குது, அவங்க தான் இப்போ வந்து கோபியோட ஒய்ஃப், அவங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, அவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு பேசும்போது, நீ ஒன்றும் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேணாம், யாரை உள்ளே விடணும் யார் பார்க்கணுன்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ராதிகா பார்க்குறதுக்கு, கோபியை பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஸோ வார்டுக்குள்ளே போனதுக்கப்புறமா கோபி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க கையை பிடிச்சி. இப்போ கோபியோ கண்ணை முழிக்கிறாரு, ஆனால் அரை மயக்கத்தில் தான் இருக்கார். கோபி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ராதிகா கேட்கும்போது கோபி வந்து சொல்கிறாரு, நல்லா இருக்கேன், நீ என்ன பண்ணுற, என்னை ரொம்ப thanks, என்னை நீ தான் காப்பாற்றின பாக்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாக்யா நின்று பேசுகிற மாதிரியே கோபிக்கு தெரியுது. ஸோ நான் எவ்வளோ கஷ்டம் உனக்கு கொடுத்துருப்பேன், எல்லாத்தையும் வந்து மன்னிச்சிரு, நீ வந்து என்னை காப்பாற்றிட்ட, என்னோடய உயிரை காப்பாற்றினது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா அப்படின்னு பேசின உடனே ராதிகாவுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங் ஆகுது. ஸோ இது அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அப்படி அதிர்ந்து போய் டக்குன்னு விலகி நிற்கிறாங்க ஒரு செகண்ட். அடுத்ததாக என்ன நடக்குது, விலக ட்ரை பண்ண போதும் பாக்யா பாக்யான்னு கையை பிடிச்சி இழுக்க தான் பார்க்குறாரு கோபி. ஸோ அந்த சீன்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பாக இனிமேல் ராதிகாவே கூப்பிட்டாலும் கோபி சரியாக வந்தோன்னே ராதிகாவோட சேர மாட்டார். பாக்யாவோட சேரலாம் அப்படின்னு அவரே வந்து நினச்சா கூட பாக்யா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாக்யாவை கஷ்டப்படுத்தியிருக்காரு கோபி. ஸோ அப்கமிங்கில் எல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.